ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு சித்திரை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலனாக ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த தமிழ் மாதத்தில் தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருநாள், சித்திரை பிறப்பு, இது அவ்வளோ வந்து ஒரு அற்புதமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷத்தில் சூரியன் பிரவேசிப்பதையே நாம் சித்திரை மாதம் என்கிறோம். மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆவார். காலச்சக்கரத்தின் முதல் லாபம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு. இந்த மாதம் சந்திரன் மிதுனத்தில் உதயமாகிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு சித்திரை 10 ஏப்ரல் 23 செவ்வாய் மீனத்திற்கு பெயர்ச்சி ஆவார். அங்கே இருக்கக்கூடிய உச்சமான சுக்கிரன் நம்மளுக்கு என்ன பண்ணுவார்? சித்திரை 11 அவர் மேஷத்திற்கு ஏப்ரல் 24 மேஷத்திற்கு சென்று அடைவார். இந்த காலகட்டம் சித்திரை 18 அந்த காலகட்டம்தான் முத்தான பெயர்ச்சி, குரு பகவானின் பெயர்ச்சி. மேஷத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை சென்று அடைகிறார். ரிஷபத்திற்கு, காலச்சக்கரத்தின் ரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கு சென்று அடைகிறார். இந்த மாதம் சித்திரை 27 மே 10 நமக்கு புதன் வந்து மேஷத்தை சென்று அடைகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான நிகழ்வுகளையும் எந்த காலகட்டங்களில் ரொம்ப அவாராக இருக்கணும் என்பதையும் வந்து நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. மேலும் இந்த சித்திரை 12 நமக்கு புதனும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். இந்த செயல்பாடுகளால் நம்ம என்ன மாதிரியான பலாபலன்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அருமையாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு, சாத்விக பரிகாரங்கள் அனைத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம்.
பதிவின் இறுதியில் இந்த மாதம் ஐந்தாம் பாவம் எனும் பூர்வ புண்ணிய பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேட் செய்து நம் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி விரைவாக பெற்றுக்கொள்ளலாம், ஒரு நிலையான பொருளாதாரத்தை பெறலாம் என்பதெல்லாம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது.
கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சித்திரை மாதம் எப்படி வந்து சிறப்பான பலன்களை அடைவிருக்கிறோம். ஏன்னா கும்பராசிக்கு மாத கோள்களின் நகர்வுகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதை தாண்டி இந்த இடம் வந்து கால சக்கரத்தின் லாபஸ்தானம். இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அவிட்டம் 3 4, சதயம் 4 பாதங்கள், நமக்கு வந்து பூரட்டாதி 3 பாதங்கள் இருக்கும். கும்பராசிக்கு ராசி அதிபதி ராசியிலேயே இருக்கிறார். உடன் யாருன்னா நமக்கு 3 10 கூடிய செவ்வாய். அப்போ தொழில் இருக்கும், தொழிலால் ஒரு தூரம் பயணம் பிரயாணம் இருக்கும். பிரயாணத்தால் ஒரு அலைச்சல், திருச்சல், ஒரு சோர்வு, ஒரு டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். வெற்றியின் பாதையில் பயணிக்கப் போகிறேன் என்பவர்களுக்காக ரொம்ப சிறப்பு. நல்ல வியூகங்கள் அமைக்கலாம். நல்ல வந்து கிரியேட்டிவிட்டி வந்து உங்களுடைய தொழிலை வந்து நீங்கள் செய்து அதனால் வந்து வாழ்வில் ஒரு படி முன்னேற்றம் அடையலாம். அது ஆன்லைன் இன்டர்வியூவாக இருந்தாலும் இல்லை நேரடி இன்டர்வியூவாக இருந்தாலும் இந்த காலகட்டம்லாம் வந்து ஒரு நேர்காணலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதி அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நம்மளுக்கு ஏழாம் அதிபதி நம்மளுக்கு மூன்றாம் இடத்தில் உச்சமாகிறார். சுய முயற்சியில் முன்னேற்றம், தொழிலில் வந்து இது வரைக்கும் ரொம்ப ப்ரெஷர்மா தொழிலுக்கு ஏன்டா போகிறோம் அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு உங்களுடைய மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களெல்லாம் உங்கள் சூழலையும் உங்களுடைய வேலைத்திறனையும் பார்த்து வியந்து உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான கிரக நகர்வுகள். அப்போ தொழில் வந்து ஓகே. இப்போ தொழிலுக்காக ஒரு இடம் பெயர்வு இல்லை ப்ரொஃபஷன் பிரிப்ப வந்து நம்ம மாற்றிக்கிறோம், இல்லை வந்து பேப்பர் போட்டு வேறு கம்பெனிக்கு போக போகிறோம்னா தாராளமாக போகலாம். அந்த வேலைக்கான ஆர்டர் வந்த பிறகு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள், அதே போல் ஒரு பெரிய முதலீடுலாம் போடுறோன்னா கொஞ்சம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். யூக வணிகங்கள்லையும் அவசரப்பட்டு போட்டுறக்கூடாது, அதுலேயும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏற்கனவே சுக்கிரன் உச்சமாகி நமக்கு வந்து எட்டாம் அதிபதியோடு உணர்ந்து இருக்கிறார். நம்மளுக்கு அவங்க வந்து ஒரு பொருளாதாரமாக செயல்படும் போது அதிலிருந்து நம்மளுக்கு வந்து அதிகப்படியான லாபமும் உண்டு, எடுக்கலாம். அவங்க நம்மளுக்கு எப்படி செயல்பட போகிறாங்க என்பது நம்மளுடைய சுய ஜாதகம் தான் அதை வந்து அறிவுறுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி தொழிலுக்கான அனைத்து விதமான சப்போர்ட் கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு கட்டத்திற்கு நான் உயரப்போகிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவ மணிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு சிலர்லாம் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அரசு துறை தேர்வுகளில் வெற்றி பெறுவது, காம்படிட்டிவ் எக்ஸாமில் வெற்றி பெறுவது, உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு கல்விக்கு சீட்டு கிடைப்பது, நீங்கள் கேட்ட காலேஜில் கிடைப்பது, அதற்காக ஒரு வெளிநாட்டு பயணம், அதற்கான ஒரு லோன் இப்போல்லாம் கிடைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் இதெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். இஎன்டி சம்மந்தமான பிரச்சனைகள், ஷோல்டர் பெயின், ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது, அதே போல் இந்த காலகட்டம் வந்து ஒரு ஸ்கின் சம்மந்தப்பட்ட அலர்ஜிலாம் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்வது கும்பராசிக்கு கொஞ்சம் தேவை. உடல் ஆரோக்கியத்திலையும் நம்ம பணம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் ஒரு சில தசாபதி சிறப்புன்னா இந்த பணம் கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. அதே போல் தந்தை வழி ஒருவர் இந்த கருத்து வேறுபாடெலாம் நீங்கி அந்த சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது, அந்த உறவுகளோடு இணைவது, இந்த காலகட்டம் வந்து மூத்த சகோதரத்தால் ஒரு உதவி. என்ன மாத ஆரம்பத்தில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல், ஒரு மன அழுத்தம், ஒரு டிப்ரெஷன், ஒரு எரிச்சல், எல்லாருக்கும் ரொம்ப வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படணுமா அப்படின்னு ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும். அதற்கெல்லாம் ஒருத்தருடைய ஒத்தாசை இப்போ கிடைக்கும். இறைவன் யார் மூலியமாவது உங்களுக்கு கருணை காட்டுவார். இந்த காலகட்டம் நிலையான சொத்து உண்டு.
ஒரு வண்டி வாகனம் உண்டு. இதெல்லாம் பிராண்டடாக வாங்க போகிறீங்க. பெண்களுக்கு எவ்வளோதான் மன அழுத்தம் மன உளைச்சல் இருந்தாலும் குடும்ப உறவுகளை அரவணைத்து செஞ்சிருவீங்க. சுப காரியங்கள் சுப நிகழ்வுகளை முத்தாய்ப்பாக முன்ன நின்று உங்கள் வேலைகளெல்லாம் ஜரூராக பார்ப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் வெளியில் உங்கள் குடும்ப விஷயங்களை சொல்ல மாட்டீங்க. கும்பம் ரகசியம் அப்படியே உள்ளே கிடக்கணுவாங்க, அப்படிலாம் கிடையாது. குடும்பத்துக்காக அது எதையும் வெளியில் கொட்டாது, அவ்வளோதான். மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துல இருக்காது, எதையும் எதிர்பார்க்காது. இது லாப நோக்கோடு பழகுகிற ராசி அப்படிலாம் கிடையாது. லக்னாதிபதியோட சூரியன்லாம் தொடர்பு பட்டுருச்சுன்னா அந்த வீட்டை விட வெளியில் இருக்கிற ஆளுக்கு தான் கொடுத்துட்டு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் கும்பம் ஆண்களாக இருந்தால் மனைவி வீட்டை வந்து பார்க்குற மாதிரி ஒரு இதை எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு பரிகாரமே. மாமியாரை வந்து தான் முதல்ல நீங்கள் ஃப்ரெண்டாக ஆக்கிக்கணும் ஃபஸ்ட்டு. அதே போல் பெண்களும் வந்து அந்த மாதிரி கணவன் வீட்டாரை வந்து அனுசரித்து போகும்போது தான் உங்களுடைய இல்வாழ்க்கையும் சிறக்கும். இந்த காலகட்டம் கும்பம் ரொம்ப சிறப்பு. மாமியாரை எவ்வளோக்கு எவ்வளோ தாங்குறீங்களோ உங்களுடைய தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சகோதரர்களுக்கு உங்கள் சகோதரர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு உதவி பண்ணுங்கள். ஒரு வழிமட்டத்தில் இருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கீங்கன்னா உதவி பண்ணும்போது உங்களுக்கான தொழில் ஸ்தானமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வரைக்கும் வந்து இழுபறியாக இருந்ததுமான்றவங்க இப்போ வந்து நல்லா பேசி முகூர்த்தம் முடிவு பண்ணிடலாம். காதல் இனித்து கற்கண்டாய் தித்தி தித்துனா இதை அழகாக அந்த ரெண்டு வரிகளில் சொல்லிடுறேன் நான். ஏன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணை எனும் ஆசீர்வாதம் கிடைக்க போகிறோம். வேறு இப்போ கும்ப ராசியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியாக இருந்தால் முக்கால்வாசி பெரும்பாலும் அவங்களுக்கு காதல் திருமணமே நடைபெறுகிறது. ஏன்னா அதனுடைய 7ஆம் இடம் வந்து காலச்சக்கரத்தின் 5ஆம் இடம். அப்போ லவ் மேரேஜில் செய்யக்கூடியவர்கள் இவர்களே அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ வேறு இனம் மதம் மொழி தாண்டி அங்கே காதல் உருவாகும். அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்திலையும் பணம் கொடுக்கல் வாங்கலையும் ஏதாவது ஒரு இடம்லாம் வாங்குகிறோம், ஒரு பத்திரம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வயதில் மூத்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கான அந்த ஒரு பித்திருக்கு கடமைகளை ஒரு காசி கையாலாம் போய் செய்வது இதெல்லாம் செஞ்சுட்டு வந்துடுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கான ஒரு க்ளீனாக ஒரு பாதையை அமைத்து கொடுத்துருங்க. அப்படி இல்லை வாழும் நிலையில் இருக்க பெற்றோர்களை மனம் கோணாமல் பார்த்துக்கொள்வது கும்ப ராசி லக்னத்துக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா ஏழரை சனியில் ஜென்ம சனியை கடந்து கொண்டிருக்கும் போது எவன் ஒருவன் தார்மீக வழியில் நல்லா வந்து நேர்மையாக தன்னுடைய கடமைகளை செய்கிறாளோ அவங்களுக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் ஒன்றுமே பண்ண மாட்டார். ரெகுலர் எக்ஸசைஸ் உங்கள் வாழ்க்கையை வந்து சிறப்பாக்கிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உணவு பழக்க வழக்கங்களும் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. இந்த காலகட்டம் நீங்கள் வந்து கந்தர் அனுபூதி முருகனுடைய வழிபாடு அவசியமாக செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மாத பிற்பகுதியில் செவ்வாய் ராகுடன் சென்று இணைஞ்சிருவார். வண்டி வாகனங்களில், அதே போல் டிராஷ் டிரைவிங்கில், காரம் சம்மந்தப்பட்ட உணவுகளை, வாக்கில் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் கொடுத்து மாட்டிக்கக்கூடாது. அதையும் இங்கே கவனமாக இருக்கணும். ரொம்ப அமைதியாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ரொம்ப சிந்திச்சிங்கன்னா ஃபைல்ஸ் வந்துடும்.
கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வந்துடும், மலச்சிக்கல்ல அவதிப்பட வேண்டியது வந்துடும். இதெல்லாம் ரொம்ப கவனமாக எடுத்துக்கொண்டு பண்ணணும். சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் மருத்துவரை ஆலோசனை செய்வது இந்த காலகட்டம் கும்பராசி லக்னக்காரர்களுக்கு சால சிறந்தது அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு வழிபடுவதும், காக்காக்கு டெய்லியும் வந்து சாதம் வடித்தோடனே கொஞ்சம் சுத்தமான நெய்யை விட்டு அந்த உணவு வச்சுருங்க, அதுதான் அதுக்கு ஔஷதமே. அந்த மாதிரி வட்ட வடிவில் வைங்க வைக்கிறது. வைக்கும்போது தண்ணி வைக்கும்போது பட்சிகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தன்னமும் தண்ணியும் வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். சிட்டுக்குருவிகளுக்கு உணவு வைப்பது இதெல்லாமே ரொம்ப சிறப்பு. கோளறு பதிகம் படித்து வருவதும் உங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பு. கோளறு பதிகம், பச்சை பதிகம் தவறாமல் படிங்க. அபிராமி அந்தாதியை ஓடவிட்டு கேளுங்கள். கும்பராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு வந்து இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கும்பராசி லக்னக்காரர்கள் சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு எவ்வளோ உதவி பண்ணாலும் செய்யுங்க. உங்களால் இயன்றது தான். இதுதான் கடன் வாங்கிலாம் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. வறுமையால் வாடுபவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் அவங்க கை காலால் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கெல்லாம் அவங்க வாழ்க்கை முன்னேறதுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவியாக இருக்கிறீங்களோ அவ்வளோ உங்கள் கர்மாக்கள் தீர்ந்து உங்களுக்கு சிறப்பாக உங்கள் பாக்கியங்கள் ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ வந்திருக்கிற குரு உங்களுக்கு சுகஸ்தானத்தை சிறப்பாக ஆக்டிவேஷன் செய்திருவார். உங்களுக்கு ஏற்பட்ட இதுவரைக்கும் அசிங்க அவமானங்களை துடைத்து தொழிலில் வந்து நல்ல ஒரு புது வளர்ச்சியை உண்டாக்கி உங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் இந்த காலகட்டம் இது வரைக்கும் தூக்கமே இல்லைன்னா கூட இந்த அயன சயன போகம் மேம்படும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் ஒரு பிஆர், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுவது, ஏற்றுமதி இறக்குமதி துறையிலிருந்து அனைத்தும் சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் பட்ட மனவேதனையெல்லாம் நீங்கி அதற்கான ஒரு மருந்து போடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறது குருவினுடைய ஐந்தாம் பார்வை. மாத பிற்பகுதியிலிருந்து ஒரு அப்படியே ஒரு ஆறுதல், பெரிய ஒரு ஆறுதல் கிடைக்கும். இது வரைக்கும் ஒரு குழப்பமாக இருக்கும், நிம்மதியாக தூக்கம் கூட இருக்காது. அந்த அழுத்தம் வெளியே சொல்ல முடியாது, அதை அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். இதில் இருக்கக்கூடிய இந்த சதய நட்சத்திரம் பட்ட பாடு வெளியில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த ராகுவின் நட்சத்திரம் அதிகப்படியான வலிகளை வந்து தாங்கி சுமந்து வந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் இந்த பெயர்ச்சி ரொம்ப ஒரு முத்தாய்ப்பான பெயர்ச்சி, கனிவான பெயர்ச்சி. அவர்களை வந்து களிப்பாக வைக்கப் போகிறது என்று சொன்னால் அது மிகை கிடையாது. 12 ராசிக்காரர்களும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் செய்து கொள்வது அப்படின்ற பற்றி ஒரு தெளிவான பதிவு சொல்ல இருக்கிறேன். இந்த பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுடைய 12 கட்டங்களில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அதனுடைய ஐந்தாம் பாவம் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம். நாம் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல் அந்த பலனை அனுபவிக்க போகிறோம். புண்ணியங்கள் நம்முடைய புண்ணியங்கள் அதிகரிக்கும் போது தான் நம்முடைய செல்வ நிலையே வந்து உயர்வு நிலையில் இருக்கும், ஒரு முன்னேற்றத்தையும் அடைவோம். எப்போம்மா நான் பெரிய செல்வந்தன் ஆவேன், எப்போ எனக்கு பணம் வரும்னுலாம் கேட்குறோம் இல்லையா? அந்த பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கொள்வது என்பதற்கு அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் இறைவனே வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு, ஒருத்தர் மூலியமாக எழுத வைக்கிறாரு. அப்போ அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 40வது பாடலை வந்து நம்ம டெய்லியும் வந்து சொல்லும்பொழுது, ஒரு தீபம் ஏற்றி அந்த பாடலை சொல்லி கொண்டு வரும்பொழுது நம்முடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி நம்முடைய வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவோம். ஏன்னா 100 பாடல்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன்கள். அதில் வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெரு மாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியவள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணம் அன்றே முன்செய் புண்ணியமே. அதனால் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கேற்றாற் போல உங்களுடைய வாழ்வின் தரம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது, ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, ஐந்தாம் பாவத்தோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது, ஐந்தாம் பாவாதிபதி நிலை என்ன, இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை வந்து அளவீடு செய்ய போகிறோம். அந்த பூர்வ புண்ணியத்தை நம்ம சிறப்பாக்கி கொள்வதற்கு நம்ம இந்த அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 40வது பாடலை தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் இல்லை 90 நாட்கள் நீங்கள் வந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். இதை நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யணும் ஒவ்வொரு இறை வழிபாட்டையும். அப்போ வந்து உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். அதற்கப்புறம் இந்த மாதம் வந்து இருக்கக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதம் சித்திரை 14 தான் நம்மளுக்கு சித்திரை 1 தான் நம்முடைய மாதப்பிறப்பு. அன்றைய தினம் வந்து பெரியவர்கள்கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிறது, இந்த மங்கள பொருட்களை காணுதல். முதல் நாளே வந்து நம்ம தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம், அதே போல் பச்சை நிறத்தில் உள்ளக்கூடிய பழம், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், காயின்ஸு, மஞ்சள், குங்குமம், நம்ம வீட்டில் இருக்கிற தங்க காயின்ஸ் இல்லை தங்க நகைகள், நாணயங்கள், நோட்டு, இதெல்லா மங்கள பொருட்களையும் வைத்து அது முன்னாடி ஒரு கண்ணாடியும் வச்சு விழித்தெழும்போது அந்த கண்ணாடி வழியாக அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மங்கள பொருட்களை எப்படி காணும்பொழுது அவங்க மனசில் ஒரு மகிழ்வு உண்டாகுதோ அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு சுபிட்சமாக இருக்கும் என்பது பொருள். அதே போல் ஸ்ரீராம நவமி வந்து சித்திரை 4 17/4/2024 அன்று புதன்கிழமை அன்று வருது. அன்றைய தினம் வந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று 108 முறை ஜபம் செய்யணும். இல்லை ஒரு நோட்டில் கூட எழுதி ராமரை வழிபடும் பொழுது பித்ரு சாபம்லாம் போயிடுமா. பித்ரு சாபம் இருக்குது. இந்த சூரியன் வந்து ராகு கேதுக்களோடு சம்மந்தப்படும் போது பித்ரு சாபம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது, உங்களுக்கு ஒரு உடல் உபாதை, உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கலன்றல, அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுன்றாங்க. அதே போல் இந்த மாதம் வந்து அட்சய திருதியை சித்திரை 27 10/5/2024 அன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமையே வருது. அன்னைக்கு வந்து நீர், மோர் இதெல்லாம் வந்து விசிறி இதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் புண்ணியங்கள் ஏறும்.
நம்ம வந்து தங்கம் வாங்கக்கூடாது. தங்கம் வந்து நம்ம கையில் காசு இருந்தால் வாங்கிக்கலாம், கடன் வாங்கிலாம் வாங்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ பருகுவதற்கு நீர், மோர், பானகம் இதெல்லாம் தாராளமாக தரலாம். நிறைய இல்லாதவங்களுக்கு எது வேணாலுமே நம்ம செருப்பு கூட பெட்ஷீட்டுன்னு வாங்கி தரலாம். அதே போல் வாயில்லா ஜீவன்களுக்கும் நம்ம வந்து உணவு, நீர்லாம் வைத்து கொண்டு வரும்பொழுது அதிகப்படியான பலன்களை பெறலாம். நிறைய தயிர் சாதம் கொடுங்க, சாம்பார் சாதம் கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வெள்ளை நிற பொருட்களை கோயிலுக்கு அரிசி அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நிறைய பேருக்கு வந்து வஸ்திர தானம் வாங்கி கொடுக்கலாம். செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அடுத்த வருடத்திற்குள்ளே இருக்குன்னா அது மிகையே கிடையாது. பசிக்கிற குழந்தைகளுக்கு தெருவோரர்களுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். நிறைய கோயில்களில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முருகனுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்விக்க அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளவும் வந்து உங்கள் மனமும் குளிர்ற மாதிரி நடைபெறுகிறோம். எனக்கு வந்து ஆன்மீகத்திலலாம் நாட்டம் இல்லைன்றவங்க ஏழை குழந்தைகளுக்கு செய்யுங்க. நோட் புக்கு, பேனா, பென்சில் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நம்ம சித்ரா பௌர்ணமி வந்து என்னைக்கு வருதுன்னா இந்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி 23/4/2024 அன்று செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அன்றைய தினம் வந்து நிறைய நோட் புக், பென்சில்லாம் வாங்கி வச்சு ஏழை குழந்தைகளுக்கு கொடுப்பது, இல்லை ஏழை குழந்தையை படிப்பதற்கு ஃபீஸ் கட்டுவது, அவங்களுக்கு சீருடை வாங்கி கொடுப்பது கூட நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும். அதனால் அன்பர்கள் அவங்களால் இயன்ற அனைத்து விதமான தர்ம காரியங்களையும் இறை வழிபாடுகளையும் அன்னதானத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். எண்ணியல் படி தொழிற்சாலைகளுக்கு பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.